நிதி ஆய்வு கூட்டம் டெல்லியில் நடைபெற்று முடிந்திருக்கிறது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதன்முறையாக அந்த கூட்டத்துல பங்கேற்றிருக்கிறார் ஒரு பக்கம் ஒரு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க தன்னுடைய மகனை பாதுகாப்பதற்காக தான் இந்த பயணத்தை கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே குற்றச்சாட்டை வைக்கிறார் ஆனா முதலமைச்சர் அதற்கு மறுப்பு தெரிவிச்சிருந்தார் இந்த சூழ்நிலையில இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் மூன்று டிமாண்டுகளை வச்சிருக்கிறார் மெயினா முதல்ல மிக முக்கியமாக பரப்பது தமிழ்நாட்டுடைய நிதி கேட்டிருக்கிறார் அதை தாண்டி தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய பரி பகிர்வு அதுல வந்து ஐம்பது சதவீதத்தை மாநிலங்களுக்கு ஒதுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை மிக முக்கியமான கோரிக்கையா பார்க்கப்படுது முதலமைச்சருடைய நிதியாய் கூட்டத்தை முதலில் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களுக்கு அரசியல் அறிவு என்பது கொஞ்சமாவது இருக்கிறதா என்கிற கேள்விதான் இந்த இரண்டு நாட்களாக இருக்கிறது நாம எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோர முகத்தை தோலுரித்து காட்டுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறோம் ஆனா எடப்பாடி பழனிசாமி தேசிய ஜனநாயக கூட்டணியில தானே இருக்காரு அமித்ஷா வந்து இங்கே இந்த கூட்டணியை அறிவிக்கிற போது கை கைகட்டி வாய்ப்புட்டி பக்கத்தில் உட்கார்ந்து தானே எடப்பாடி பழனிசாமி திமுக பாஜக கூட்டணியில் தானே இருக்கு நாம ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறோம் என்ன சொல்றோம்னா அரசியல் லாப நட்ட கணக்குகளுக்காக அமலாக்கத்துறையை முழுமையாக ஒன்றிய அரசு பயன்படுத்துகிறது அதிலும் பாஜக குறிப்பாக எதிர்க்கட்சி ஆளுகிற மாநிலங்களினுடைய முதலமைச்சர்கள் மீது அமைச்சர்கள் மீது குறிவைத்து இந்த அமலாக்கத்துறையை ஒரு ஏவல் நாய் போல ஏவுகிறதுன்றது நாம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு பெரிய பட்டியலை ஹேமந்த் சோரனிலிருந்து செந்தில் பாலாஜியிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் இது எதிர்கட்சிகள் என்ன சொல்றாரு அமலாக்கத்துறையிடமிருந்து காப்பாற்றுவதற்காக நிதி ஆயோக்கு போயிருக்காருன்னா அப்ப பாஜக வந்து நிதி ஆயோக்கு வரலன்னா நான் வந்து அமலாக்கத்துறையினுடைய வழக்குகளை இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணுவேன் இன்னும் வலுப்படுத்துவேன் மிரட்டுறதாக தான பொருள் அந்த மிரட்டலுக்கு அடிப்பணிந்துதான் முதலமைச்சர் போறதாக பொருள் அப்போ நாம வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற அமித்ஷாவினுடைய மோடியினுடைய கால்களை நக்கி குளிக்கிற எடப்பாடி பழனிசாமி வைக்கிறாரு பிராக்ஸி அமைப்பாக இருக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானும் இதே குற்றச்சாட்டை வைக்கிறாரு அப்போ இவங்களுக்கெல்லாம் அரசியல் அறிவு என்பது கொஞ்சமாவது இருக்கிறதா இவங்க சொல்லக்கூடிய கருத்து என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான கருத்து என்பதையாவது உணர்கிறார்களா இல்லையா என்பதே தெரியல இன்னொன்று முதலமைச்சர் ரொம்ப தெல்ல தெளிவா தன்னுடைய பயண திட்டத்தை வகுத்து கொண்டுதான் டெல்லி புறப்பட்டார் இங்கிருந்து போகிற போதே எல்லா ஊடகவியலாளர்களும் ஒரு சேர எதிர்பார்த்தது என்ன என்று சொன்னால் இந்த கல்விக்கு ஒதுக்க வேண்டிய சர்வ அபியான் திட்டம் என்று சொல்லப்படுகிற இந்த எஸ் எஸ் திட்டத்துக்கு ஒதுக்கப்பட வேண்டிய இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாயை பெற்றுக்கொண்டு வருவதற்கும் அது குறித்து முறையிடுவதற்கும் தான் முதலமைச்சருடைய பயணம் இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பு ஆனா முதலமைச்சர் ஒரு பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக்க கொடுத்தாரு இந்த ஐம்பது விழுக்காடு பகிர்வு கொடுங்க அப்படின்றதுல இது உண்மையிலேயே ஒன்றிய அரசும் எதிர்பார்க்கல யாருமே எதிர்பார்க்கல நாமே அதை எதிர்பார்த்து இருக்க மாட்டோம் ரொம்ப அழகா அதை கார்னர் பண்ணி கொண்டு வந்து நிறுத்திட்டாரு அதுல என்ன முதலமைச்சரினுடைய ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து நாற்பது விழுக்காடு கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நிதிக்குழுவினுடைய பரிந்துரை ஆனா நெறிக்குழுவினுடைய பரிந்துரையை நீங்க புறக்கணிச்சுட்டு முப்பத்தி மூணு புள்ளி ஆறு விழுக்காடு முப்பத்தி மூணு புள்ளி எட்டு விழுக்காடு அதிகபட்சம் முப்பத்தி நாலு புள்ளிக்கு கீழே தான் முப்பத்தி நாலு சதவீதத்துக்கு கீழே தான் அதை தாண்டி இல்லை முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி நாலு சதவீதத்துக்குள்ள வச்சுக்கிறாங்க அந்த பகிர்வை அப்படிதான் கொடுக்குறீங்க இது மாநிலங்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடியா இருக்கு அப்படின்னு சொல்றாரு ஏறக்குறைய பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த குரல் என்பது ஒழிக்க துவங்கியது தமிழ்நாட்டில் இருந்து அல்ல வேறு பல மாநிலங்களிலிருந்து ஒழிக்க தொடங்கியது அதன் பிறகு அந்த குரல் மட்டுப்படுத்தப்பட்டுச்சு அதாவது ஒன்றிய அரசினுடைய திட்டங்களுக்கு நிதி பகிர்வு என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது அந்த நிதி சுமையும் மாநில அரசினுடைய தலையில் வந்து விழுகிறது எனவே மாநில அரசுக்கு நிதி பற்றாக்குறை என்பது ஏற்படுகிறதுன்னு சொல்லி பீகாரினுடைய முதலமைச்சர் குரல் எழுப்பினர் மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் குரல் எழுப்பினர் இப்படி குரல் எழுப்பிய முதலமைச்சர்கள் எல்லாம் பின்னாளில் இது குறித்த எந்த விதமான அழுத்தத்தையும் ஒன்றிய அரசுக்கு தரல ஆனா முதல் முறையாக முதலமைச்சர் ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாரு என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா நீ ஐம்பது பர்சன்டேஜ் கொடுத்துரும் ஐம்பது பர்சன்டேஜ் நாங்க பாத்துக்கிறோம்ன்ற எப்படி சார் ஐம்பது பர்சன்டேஜ் கேட்கறாங்க அதுல என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு இயல்பா ஒரு கேள்வி இருக்கும் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு பேர் வச்சிருக்காங்க சார் ஆனா எவ்வளவு நிதி கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் தான் நிதி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இப்ப அதை என்ன பண்ணிருக்கிறாங்க உயர்த்தி கொடுக்க சொல்லி பதினஞ்சாயிரம் உயர்த்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க நீங்க யோசிச்சு பாருங்க அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வச்சு எங்கேயாவது ஒரு வீடு காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்க முடியுமா இன்னைக்கு இருக்கிற விலைவாசிக்கு சிமெண்ட் எவ்வளவு விக்குது செங்கல் எவ்வளவு விக்குது இதெல்லாம் நாம கணக்கிட்டு பார்த்தா கிட்டத்தட்ட மூணு புள்ளி மூணு ஐந்து லட்சம் மூன்றரை லட்சத்துக்கு தான் குறைவு ஏறக்குறைய மூன்றரை லட்சம்னு வச்சுக்கோங்களேன் அப்ப எவ்வளவு நிதியை மாநில அரசு வாரி இறைக்குதுன்னு நீங்க பாருங்க அறுபதனாயிரம் ரூபாய் ஒன்றிய அரசு மீதி இருக்கக்கூடிய மூன்று புள்ளி மூன்று ஐந்து லட்சம் லட்சத்துல பாதியை வந்து ஒன்றிய அரசு ஏத்துக்கிட்டா லட்சமாவது கொடுத்தாங்க வீட்டுக்குள்ள அறுபது ஆயிரம் தான் கொடுக்கறீங்க பேர் மட்டும் என்ன வச்சுக்கிறீங்க பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம்னு பேர் வச்சுக்கிறீங்க இப்போ இந்த பி எம்சி பள்ளிகள் கொண்டு வந்தாங்கல்ல இதுல ஒரு சிக்கல் இருக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாடத்திட்டம் ஒன்றிய அரசினுடைய பாடத்திட்டம் நிதி யாருடைய நிதின்னு கேட்டா மாநில அரசு ஒதுக்குகிற நிதி அப்ப மாநில அரசு ஒதுக்குகிற நிதியை நீங்க பயன்படுத்துறீங்க பயன்படுத்துவதில் தவறு இல்லை அதுக்குள்ள தமிழ்நாட்டு மாணவர்கள் படிக்கிறாங்க அந்த அடிப்படையில கூட தமிழ்நாடு நிதி ஒதுக்குது தமிழ்நாடு தன்னுடைய வரி வருவாயிலிருந்து அதற்காக ஒரு தொகையை செலவிடுதுன்னே நீங்க வச்சுக்கலாமுங்க ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டா ஒட்டுமொத்த நிதி சுமையும் கொண்டு வந்து மாநில அரசினுடைய தலையில சுமத்திடுறீங்க இது மாநில அரசினுடைய திட்டங்களுக்கு செலவிடப்படுகிற தொகையே போதுமானதாக இல்லை அதுவும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள்ல நீங்க வந்து வருவாய் என்பது கஜானாவுல நிரப்பி வைக்கப்படுறதே கிடையாது எப்போதுமே சரி இந்த ஆட்சி அந்த ஆட்சியெல்லாம் போக விரும்பல எல்லா ஆட்சியிலயுமே தான் கூடுதலான நிதி பயன்படுத்தப்படுகிறது ஏன்னா முன்னோடி மாநிலம்னு நாம பேசுறதுக்கு பின்னால எவ்வளவு சிரமங்கள் இருக்குங்கிறதையும் நாம பேசியாக வேண்டியிருக்கு அப்போ இதற்காக என்ன செய்யணும் அப்படின்னா வருவாயை பெருக்கணும் பெருக்கக்கூடிய அளவுக்கான சூழல்கள் இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இருக்கு இல்லைன்னுலாம் சொல்லிட முடியாது ஆனா இமீடியட் எஃபர்ட்ல இல்ல இமீடியட் எஃபர்ட்ல இல்லைன்றப்ப நீங்க கடன் வாங்க வேண்டியிருக்கு அந்த கடனை திருப்பி செலுத்த வேண்டியிருக்கு இப்ப இந்த நிதி சுமை மாநில அரசினுடைய தலைமையில வந்து விழுது அப்படின்னு சொன்னா இத ஒன்றிய அரசு கொஞ்சமாவது கவனத்தில் கொள்ள நீங்க பேர் மட்டுமே தான் நான் வைப்பேன் விளம்பரம் மட்டுமே தான் நான் தேடிக்குவேன் ஆனா உங்களுடைய சிரமங்கள்ல நான் பங்கெடுக்க மாட்டேன்னு ஓடி போற அந்த மனநிலையில் தான் ஒன்றிய அரசினுடைய நிதி கொள்கை இருந்தது அதற்கு இப்போ வேட்டு வைக்கிற வேலையை முதலமைச்சர் செய்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன் அதனாலதான் அவர் சொல்றாரு நீங்க ஐம்பது விழுக்காடை கொடுங்க நாற்பது விழுக்காடு நிதிக்குழுவினுடைய பரிந்துரை நீங்க அதிலிருந்து பத்து விழுக்காடு உயர்த்துங்க உயர்த்தி உங்களுடைய திட்டங்களுக்கு நீங்க ஐம்பது விழுக்காடு கொடுத்துங்க நியாயமாக இந்த குரலை நிச்சயமாக இன்னும் பத்தாண்டுகளுக்கு முன்பே உயர்த்தி இருக்க வேண்டும் காலதாமதமா உயர்த்தி விட்டார் முதலமைச்சருக்குதான் நான் சொல்வேன் இல்ல அவங்க கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல ஏன்னா இதற்கு முன்பே வந்து பினான்ஸ் கமிஷன் வந்து நாப்பத்தோரு பெர்சன்டேஜ் வரி பகிர்வாக கொடுக்கணும்னு சொன்னாங்க ஆனா முப்பது தான் மோடி ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க காங்கிரஸ் ஆட்சிக்கு பிரியட்ல கூட அதிகமான பர்சன்டேஜ் வந்து கொடுக்கப்பட்டுச்சு அப்போ இப்படி ஐம்பது கொடுப்பாங்களா நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் ஒப்புக்கொள்ளுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய அந்த கல்வி நிதி இரண்டாயிரம் கோடி ரூபாயை ஹைகோர்ட்ல வந்து முந்தா நாள் வந்து நாங்க தரமாட்டோம் கையெழுத்து போட்டா தான் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு படிவாதம் பண்றாங்க இப்படிப்பட்ட நபர்கள் கோர்ட்லயே வந்து அப்படி தர முடியாதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் நாம வைக்கிற கோரிக்கையை ஏற்றுக்கொள்வாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல அதுல ரொம்ப முக்கியமா என்ன அப்படின்னா ஏற்கறாங்க மறுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம அடுத்து போவோம் அதுக்கு முன்பாக ஒரு முதலமைச்சர் அந்த குரலை உயர்த்திட்டார்ல அப்ப அதுக்கு ஒரு வேல்யூங்கிறது கிரியேட் ஆயிடுச்சு நீங்க அதனாலதான் சொன்னேன் பத்தாண்டுகளுக்கு முன்பே எழுப்பி இருக்க வேண்டிய குரல் இப்ப பத்தாண்டுகளாக எழுப்பப்படாமல் இருந்தது இப்ப இன்னைக்கு அந்த குரலை எப்பவுமே பூனைக்கு மணிக்கற்ற வேலையை தமிழ்நாடு செய்யும் இந்த விவகாரத்திலையும் மணிக்கற்ற வேலையை தமிழ்நாடு செய்து முடிச்சிருச்சு அப்படிதான் இது நான் புரிஞ்சுக்கிறேன் ஆனா அவங்க செய்வாங்களான்னு கேட்டா நிச்சயமா செய்ய மாட்டாங்க ஏன்னா இதுக்கு வந்து நிதிக்குழு வந்து என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு நிதிக்குழுல நிச்சயமா என்ன சொல்லுவாங்க ஒன்றிய அரசுக்கு கடன் சுமைகள் இருக்கு ஒன்றிய அரசும் கடனில் தான் ஆஹ் அரசு இயந்திரத்தை நடத்தி கொண்டிருக்கு அதனால மாநிலங்கள் இதுல கொஞ்சம் கூடுதலாக ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப கூடுதலாக ஒத்துழைப்பு கொடுக்கணும்ன்றதுல மாற்று கருத்து இல்லை ஏன்னா வரி வருவாய் அதிகம் இருக்கக்கூடிய மாநிலங்கள் இருக்கு வரி வருவாயில மிகப்பெரிய அளவுல பின்தங்கி இருக்கிற மாநிலங்கள் இருக்கு அப்ப ஒத்துழைப்பு கொடுங்கன்னு கேட்கும் போது இன்னொரு டிமாண்ட் இங்க கிரியேட் ஆகுது நீங்க சிரமத்துல இருக்கும்போது ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லி எங்க கிட்ட வந்து யாசகம் கேட்கறீங்க நிர்மலா சீதாராமன் அம்மையார் சொல்றாங்கல்ல நாங்க என்ன ஏடிஎம் நடத்துறோம் அப்படின்னு அப்ப நாங்க திருப்பி கேட்போம்ல நாங்க என்ன ஏடிஎம் நடத்துறோம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு நீங்க நிதியை ஒதுக்குங்கன்னு சொன்னா ஒதுக்க மாட்டீங்க நீங்க திட்டத்தை அறிவிச்சிருவீங்க நாங்க நிதி ஒதுக்கி உங்களுடைய திட்டத்துக்கு நாங்க வடிவம் தர்றதுக்கு நாங்க என்ன ஏடிஎம்மா இல்ல நாங்க என்ன லோன் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோமா நாங்க என்ன பினான்ஸ் ஏஜென்சிஸ் நடத்திட்டு இருக்கிறோமா பினான்சியல் ஏஜென்சிஸ் நடத்திட்டு இருக்கோமா இல்ல இல்ல அப்ப எங்களுக்கு இருக்கிற சிரமம் என்னன்றத நீங்க உணரணும்ல அப்ப இதுல என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஒன்றிய அரசு இப்போதைக்கு இதை செயல்படுத்துவதற்கு இசை உதறிவிக்க மாட்டார்கள் நம்ம வெளிப்படையாக பேசுவோமே ஏதோ முதலமைச்சர் மணி மணியடித்து விட்டார் என்பதற்காக முதலமைச்சருடைய குரலுக்கு இவர்கள் செவிமடுத்து விடுவார்கள் என்று நாம் எதிர்பார்க்க கூடாது நிச்சயமாக அதை செய்ய மாட்டார்கள் ஆனா ஒரு அழுத்தம் உருவாயிடுச்சு இல்ல இப்ப இந்த குரல் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகும்ல தமிழ்நாட்டிலிருந்து ஒழித்த ஒரு குரல் இத்தோடு நின்று போய்விட போவதில்லை ஏன்னா நிதி ஆயோக் கூட்டத்துல பேசிட்டார் இங்க இருக்கிற பொதுக்கூட்டத்திலேயோ இங்க இருக்கிற அமைச்சரவை கூட்டத்திலேயோ இங்க இருக்கிற அரசு அதிகாரிகள் மாநாட்டிலேயோ அவர் பேசல அவர் பேசியது நிதி ஆயோக்ல நிதி ஆயோக்ல பேசும்போது இது கவனத்தை பெறுது இப்ப மினிஸ்டர் ஆஃப் மீட்டிங்ல இதை எடுத்துட்டாங்க அடுத்த கட்டமா இது குறித்த பதில முதலமைச்சருக்கு சொல்லி ஆகணும் நீங்க செய்தாலும் சொல்லி ஆகணும் செய்யலைனாலும் சொல்லி ஆகணும் இன்னொன்னு இந்த முதலமைச்சர் கொஞ்சம் இது மாதிரியான விவகாரங்கள்ல விடாபடியா நிக்கிறாரு எப்படி விடாபடியா நிக்கிறாரு இப்ப நீங்க நிதி தரமாட்டேன்னு சொன்னீங்க கோர்ட்ல போய் ஒரு பெட்டிஷனை போட்டுட்டு தான் உங்களை பாக்குறதுக்கே வந்தார் இப்ப நீங்க அடுத்து என்ன செய்ய போறீங்க இதை ரிஜெக்ட் பண்ணுவீங்க இல்ல ரிஜெக்ட் பண்ணாம நிலுவையில வச்சிருப்பீங்க இதற்கு முறையான பதில் சொல்லாம நிர்மலா சீதாராமன் அம்மையார் தனக்கே உரிய வணையில் திமிரான பதில சொல்லுவாங்க திரும்ப முதலமைச்சர் கோர்ட்டுக்கு போயிட்டாருன்னா என்ன செய்வீங்க நிதி ஆயோக்குள்ள நான் இப்படி கேட்டேன் இதுக்கு அவங்க முறையான பதிலே சொல்லல இது மாதிரி நாங்க வந்து நிதி நெருக்கடியில மிகப்பெரிய ஒரு சிரமத்தை சந்திக்கிறோம் இந்த சிரமம் எங்களுக்கு தேவை இல்லைன்னு நினைக்கிறோம் ரெண்டு விஷயம் பண்ண சொல்லி முதலமைச்சர் கேட்டார்ன்னா என்ன பண்ணுவீங்க ஒண்ணு ஒன்றிய அரசினுடைய திட்டங்களுக்கு ஐம்பது விழுக்காடு நிதியை கொடுங்க இல்லையா நீங்க நிதியை எவ்வளவு ஒதுக்குறீங்களோ ஒதுக்கிடுங்க நீங்க திட்டங்களுக்கு பேர் வைக்காதீங்க நீங்க திட்டங்களை செயல்படுத்தணும்ன்ற வரையறையை கொடுக்காதீங்க நாங்க எங்களுக்கு தேவையான திட்டங்களை செய்துக்கிறோம்னு சொல்லிட்டா ஆட்டோமேட்டிக்கா இவங்க வழிக்கு வந்துடுவாங்க அதற்குண்டான வேலையை முதலமைச்சர் நிச்சயமாக செய்வார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன் ஒரு பக்கம் நிதி சம்பந்தமான ஒரு கூட்டமாக இந்த நிதிய கூட்டத்தை முதலமைச்சர்கள் பயன்படுத்தி இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு மிக முக்கியமான ஒரு டிமாண்ட் வச்சிருக்கிறார் என்னன்னா பெயரை வந்து ஆங்கிலத்தில் வைக்க வேண்டும் திட்டங்களை வந்து நீங்க செயல்படுத்துங்க இப்ப உதாரணமா கங்கை நதியை நீங்க வந்து தூய்மைப்படுத்துறீங்க அப்படின்னா அதே போல இங்கேயும் வந்து தூய்மைப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அதுல ரொம்ப முக்கியமானது பெயரை ஆங்கிலத்தில் வைக்க வேண்டாம் சமஸ்கிருதத்திலும் இந்தியில் மட்டுமே தொடர்ச்சியாக வைத்துட்டு வராங்க இப்ப இந்த டிமாண்ட் எப்படி பாக்குறீங்க ஆங்கிலத்தில் பெயரை வைக்கணும் அப்படின்றது முதலமைச்சர் நீங்க சொன்னது மாதிரி சொன்னதோட இன்னொரு கூடுதலா சொன்னார் அது ரொம்ப கவனத்துல கொண்டு பார்க்க வேண்டியது நீ ஆங்கிலத்துல பெயர் போய் நாங்க அந்த தமிழ்ல மொழிபெயர்த்துக்கிறோம்னு சொன்னார் வெறுமனே ஆங்கிலத்துல பேர் வைங்கிறதோட முதலமைச்சர் நின்று அங்கதான் முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய இடிய தலையில இறக்குறார் நீங்க சமஸ்கிருத பேரையோ இந்தி பேரையோ வச்சிருங்க நாங்க மாத்திக்கிறோம் அப்படின்னு இருந்தா கூட அவங்க அப்படித்தான் மாநில மொழிகளுக்கு ஏற்ப மாத்துறதுக்கு ஒரு நியாயமான கோரிக்கை தானே நீ இதுலயே வைக்காதன்ற நீ சமஸ்கிருதத்துல வைக்காத இந்தியில வைக்காத உலக பொதுமொழி ஆங்கிலத்துல நீ வை திட்டத்துக்கு பேரு அதை நாங்க தமிழ்ல வச்சுக்கிறோம் கேரளாவுல மலையாளத்துல வச்சுக்குவாங்க ஆந்திராவில் தெலுங்குல வச்சுக்குவாங்க அவங்கவுங்க அவங்கவுங்க மாநிலங்களுக்கு ஏற்ப அந்த மொழியில பேர் வச்சுக்குவாங்க நீ எதுக்கு ஒரு திட்டத்துக்கு பேர் வச்சா அந்த திட்டத்துக்கு அதே பேரையே பயன்படுத்தணும்னு இந்தியா மூலம் அழுத்தம் கொடுக்குறேன் ஒரு மொழி இல்லை இந்த நாட்டினுடைய மொழி என்பது ஒண்ணுதான்னு அபிஷியலா டிக்ளேர் ஆயிடுச்சா இல்ல இல்ல அப்ப ஏன் அந்த பாயிண்ட்டுக்குள்ள போற அப்ப முதலமைச்சர் சொல்றது ரொம்ப அழுத்தமான வாதம் என்ன சொல்றாரு நீ இங்கிலீஷ்ல பேர் வை அந்த பேரை நான் தமிழ்ல மொழி பெயர்த்துக்குவேன்னு சொல்றாரு இது ரொம்ப எளிதா போச்சு இல்லை ரெண்டு பேருமே இப்போ பெருவாரியான இடங்களுக்கு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஆங்கில பெயர் பொது பயன்பாட்டில் இருக்கு கன்டோன்மெண்ட்டுன்றது ஆங்கில சொல் தானே அது பொது பயன்பாட்டில தான இருக்கு பஸ் ஸ்டாண்டுன்றது ஆங்கிலச் சொல் தானே அது பொது பயன்பாட்டில தானே இருக்கு கண்டக்டர்ன்றது ஆங்கில சொல் தானே டிரைவர்ன்றது ஆங்கில சொல் இது பொது பயன்பாட்டில்தானே இருக்கு இப்போ ஆங்கிலம் பொது பயன்பாட்டுக்கு வந்துடுறது ரொம்ப எளிது அதுவும் நம்மை மாதிரியான மாநிலங்களுக்கு ஆங்கிலம் எப்போதும் பொது தான் இருக்கும் காலையில யாரும் உடனே இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு பேஸ்ட் இருந்தா கூட பல்லு வழக்கிட்டு வர்றேன்னு தான் சொல்றான் தமிழ்ல பேஸ்டுக்கு என்ன பேருன்னு யாருக்காவது தெரியுதா தெரியறது இல்ல அது ஒரு பக்கம் செட்பேக்காவே இருந்தாலுமே கூட இன்னொரு பக்கம் ஆங்கிலம் எப்படி பொது பயன்பாட்டுக்கு நம்ம மாநிலங்கள்ல வந்துருச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன் ஆனா நீங்க ஹிந்தியில பேர் வச்சீங்கன்னா நம்ம ஊர்ல ஹிந்தி பொது பயன்பாட்டுக்கு வந்துருச்சா நீங்க சொல்லுங்க பஸ்ஸுக்கு இந்தியில என்ன பேருன்னு உங்களுக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா இல்ல ஒரு பொதுவான குறிக்கிறதுக்கு என்ன இந்தி பேருன்றது உங்களுக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா இல்ல அப்ப நீ ஏன் எனக்கு தெரியாத பாஷையை கொண்டு வந்து எனக்கு தெரியாத மொழியை கொண்டு வந்து பேரை வச்சுட்டு அதே மொழியிலேயே பயன்பாட்டுக்கு இருக்கணும்னு நீ வைக்கிறேன் அம்மையார் ஜெயலலிதா ஸ்ரீரங்கத்துல சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சர் ஆனாங்க அப்ப ஸ்ரீரங்கத்துல ஒரு ஒன்றிய அரசினுடைய திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டி திறந்து வச்சாங்க அதே இந்தி பேர்லயே திறந்து வச்சாங்க ஏதோ மாணவர்கள் தங்கும் விடுதி அதுக்கு பேரு பயணியர்கள் தங்கும் விடுதி என்னமோ திவாஸ்ன்னு பேர் அது வாயிலேயே நுழையில இப்ப பாத்தீங்கன்னா அந்த இடம் பூட்டு போட்டு பூட்டி கிடக்கு இப்படித்தான் நீங்க வந்து பொது பயன்பாட்டுக்கு வராமலேயே போகும் நீங்க இப்படி ஒரு கட்டமைப்பு இருக்குங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்றதுக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச மொழி ஒண்ணு தேவைப்படுதா இல்லையா நீங்க ஒண்ணு ஆங்கிலத்துல சொல்லணும் இல்ல தமிழ்ல சொல்லணும் தங்கும் விடுதி அப்படின்னு சொன்னா தெரிஞ்சிடும் ஹாஸ்டல்னு சொன்னா தெரிஞ்சிடும் நீ என்னமோ திவாஸ்ன்னு ஒரு பேரை வச்சு விட்டுருக்க அவன் எவனுக்காக தெரியுதா வீடு கட்டு திட்டத்துல கூட யோஜனா அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க அது வந்து மக்கள் சொல்ல முடியாம மோடி வீடு அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சாரம்லாம் என்ன ரொம்ப சிக்கல் எல்ஐசிக்கு இருந்த செட் என்ன சமீபத்தில் ஒரு எல்ஐசி ஏஜென்ட் சந்திச்சு பேசும்போது என்னுடைய நண்பர் சொன்னாரு திட்டங்கள்லாம் நல்லா தாங்க இருக்கு பாலிசி மேக்கிங் எல்லாம் எல்ஐசி இன்னும் அதே தான் வச்சிருக்காங்க இன்னும் தனியார் நிறுவனங்கள் மேக்ஸ் மாதிரி பெரிய பன்னாட்டு நிறுவனங்களை விட எல்ஐசியினுடைய பாலிசிஸ் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலா மக்கள் பயன்பாட்டுக்கு இலகுவாக இருக்கக்கூடிய கம்மியான பிரீமியம் இருக்கக்கூடிய பாலிசி தான் என்ன ஒண்ணு இலவு இது பேரை எதையாவது சொல்லி வச்சிடறாங்க அது மக்களுக்கு புரிய மாட்டேங்குது இது நமக்கு தேவை மக்கள் நினைக்கிறாங்க அதனால தாங்க ஜீவன் தரங்கன்னு பேர் வச்சிடலாம் அது என்ன தராங்கிறதே அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னார் அப்போ பொது பயன்பாட்டுக்கு வர்றதுல எவ்வளவு இடர்பாடுகள் இருக்கு அப்படிங்கிறத இதன் மூலமாக நாம் உணர்றோம் அதைத்தான் முதலமைச்சர் இப்போது தன்னுடைய கோரிக்கையில வச்சிருக்காரு உண்மையிலேயே முதலமைச்சர் வைத்திருக்கிற இந்த கோரிக்கை மிக முக்கியமானது அப்படின்னு தான் நான் பாக்குறேன் இதுக்காக முதலமைச்சர் சண்டை செஞ்சு கோர்ட்டுக்கு போக மாட்டார் பயப்பட தேவையில்ல பாரதிய ஜனதா கட்சியினர் ஆனா எனக்கு ஒரு மொழி உரிமை இருக்கு அந்த மொழி உரிமையை எனக்கு நீ கொடுத்துரு நீ தேவையில்லாம மொழி உரிமைக்குள்ள தலையிட்டு திட்டங்களுக்கு இந்த பேரை வைக்காதன்ற குரல் இருக்குல்ல அது ரொம்ப அழுத்தமான குரல் மிக முக்கியமான குரல் அந்த குரலையும் தமிழ்நாடு உயர்த்தி விட்டது என்று நான் பார்க்கிறேன் நீங்க சொல்வதை போல அந்த எல்ஐசி சுட்டி காட்டினீங்க புரிஞ்சுக்க போது எப்படி புரிஞ்சுக்க முடியுதுன்னா திட்டங்களுடைய பெயர்களே தெரியாதப்ப அதனுடைய பயன்பாடுகள் மக்களுக்கு தெரியாமல் பயன்படுத்த முடியாம போயிருது அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது இறுதியவர் கேள்வி என்னன்னா மோடி அவர்கள் நேற்றுக்கு நிதி ஆயோக் கூட்டத்துல பேசும்போது டீம் இந்தியா அப்படின்ற ஒரு ஸ்பிரிட்டோட செயல்படுங்க அப்போதான் நம்ம வந்து உலகின் மிகப்பெரிய ஒரு நாடாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வல்லரசு நாடாக மாற முடியும் அப்படின்றாரு ஆனா இன்னொரு பக்கம் நிதியை கொடுக்க மாட்டாரு கைகோட்டிலே வந்துட்டு நிதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தாக்கல் பண்ணுவதெல்லாம் பார்க்க முடியுது ஒரு மாநிலத்திற்கு நிதியே கொடுக்காம அது மாநிலத்துக்கு வேண்டிய நிறுவனங்களை தடுத்து நிறுத்தி இன்னொரு பக்கம் மாத்தி விடுறது இது போன்ற செயல்பாடுகளை செஞ்சுக்கிட்டு அது மிகப்பெரிய அளவுல வளர்ந்து வரக்கூடிய தமிழ்நாட்டை வந்து இப்படி செய்யும் போது இந்தியா எப்படி வளர்ந்த நாடாக மாறும் அப்படின்ற ஒரு கேள்வியை ஒரு தர போயிக்கிறாங்க இது முன்னுக்கு பின் முரண்பாடா இல்லையா மோடி ஒரு செயல்பாடு இல்ல முதல்ல மோடி பிரதமராக இருக்கிற வரை இது முன்னேறிய நாடாக மாறிடுமாங்கிற கேள்விக்கு நான் நீங்க சொல்ற இவ்வளவு கேள்விகளுக்குள்ள நான் போக விரும்பல நீங்க டீம் இந்தியான்னு சொல்லிட்டு இந்த டீம்க்குள்ள எல்லாருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் கொடுத்துருக்கீங்களா எல்லாரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ணிருக்கிறீங்களா அப்போ உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டே ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு இருக்குங்கிறது நீங்க வைச்சிருக்கிற கேள்வி நான் அதுக்குள்ளேயே போக விரும்பல நீங்க டீம் இந்தியான்னு வச்சாலும் சரி சக்சஸ் இந்தியான்னு வச்சாலும் சரி ஒன் இண்டியான்னு வச்சாலும் சரி மேக் இன் இண்டியான்னு வச்சாலும் சரி மேட் இன் இந்தியான்னு வச்சாலும் சரி எத்தனை இந்தியாவுக்கும் நீங்க புதிய புதிய பெயர்களை சூட்டி அழகு பார்த்தாலும் உங்களால் பெயர் மட்டும் தான் வைக்க முடியுது சோறு வைக்க முடிஞ்சுதாங்கிற கேள்வி இருக்கீங்க அப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொன்னா நீங்க பெயர் வைப்பதோடு நின்று விடுகிறீர்கள் அதற்கு அடுத்த கட்டமாக ஆக்டிவா நீங்க என்ன கேள்வி இருக்கு வட உங்க வேலையா இருக்கு அறிவிப்புகளுக்கான அரசாகவே இந்த அரசு இருக்கு செயல்பாட்டுக்கு வருவதே கிடையாது அப்ப செயல்பாட்டுக்கு வருவதற்கு என்ன செய்யணும் நீங்க என்ன செய்யணுங்கிற பிளானிங்கே இல்லாமதான் இந்த பதினோரு ஆண்டுகள் அரசு நடத்திக்கிட்டு வந்திருக்கீங்க இப்ப பன்னிரெண்டாவது ஆண்டுகள்ல வந்து நிக்கிறீங்க நீங்க வேண்டுமானா பழைய செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் பழைய நிதி கொள்கை பழைய பொருளாதார கொள்கை நான் சொல்றது மன்மோகன் சிங் ஆட்சி காலம் வாஜ்பாய் இன்க்ளூடிங் விபி சிங் இன்குடிங் நரசிம்மராவ் இன்குளூடிங் தேவகூடா எல்லாரையும் சேர்த்து எடுத்துக்கல இந்திரா காந்தியில காந்தியிலிருந்து கணக்கெடுத்துக்கிட்டீங்க கணக்கெடுத்துக்கிட்டீங்கன்னா பல கட்டங்களில் வகுக்கப்பட்டிருக்கிற பொருளாதார கொள்கை தான் இப்போதும் நமக்கு கை கொடுக்கிறது இப்போதும் நம்மை ஓரளவுக்கு காப்பாற்றி இருக்கிறது இந்த பதினோரு ஆண்டுகளில் புதிதாக வகுக்கப்பட்ட பொருளாதார கொள்கை என்ன புதிதாக தீட்டப்பட்டு இருக்கிற இந்தியாவுக்கான திட்டங்கள் என்ன நீங்க அதை சொல்லுங்க நான் வேற மாநிலங்களுக்குள்ளதான் போகல நீ தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ண பீகாருக்கு என்ன பண்ண உத்தரப்பிரதேசத்துக்கு என்ன பண்ண அதெல்லாம் கேட்க விரும்பு இந்தியாவுக்கு நீ என்ன செஞ்சிருக்க இப்ப டீம் இந்தியான்னு நீ பேர் வச்சுக்க இந்த டீம் இந்தியாவினுடைய செயல்பாடு என்ன அப்ப செயல்பாடு என்னன்னு பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் ஜீரோ பேர் மட்டும்தான் பெருசா லேபிள்ல இருக்கு அந்த பேருக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்தா ஒண்ணுமே இல்ல அப்படின்றதுதான் கடந்த பதினோரு ஆண்டு கால ஆட்சியில ரிசல்ட்டா நமக்கு கிடைச்சிருக்கு இப்ப இன்னொரு சிக்கல் இருக்கு நீ டீம் கூப்பிடுற சரி மாநிலங்கள் இசைவு தெரிவிக்கிறாங்க உன்னை பலப்படுத்துவதற்கு அதாவது இந்திய ஒன்றியத்தை பலப்படுத்துவதற்கு சர்வபரி தியாகத்துக்கும் தயாராகிடுறாங்க நீ பலம் அடைஞ்சிட்ட பலம் இல்லாம வலுவிழந்து போயி நாசமா போற நிலைமையில இருக்கும் போதே உனக்கு இவ்வளவு திமுறும் இவ்வளவு ஆணவமும் இவ்வளவு அகங்காரமும் இருக்கு நான் என்ன ஏடிஎம்மான்னு கேட்கிற நான் சொல்றதுதான் நீ செய்யணுங்கிற நான் சொல்ற திட்டத்துல நீ கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் நான் உனக்கு நிதி தருவேன்ன்ற ஆணவ பேச்ச பேசுற இதை நாடாளுமன்றத்திலேயே ஜஸ்டிஃபை பண்ணி நீ குரல் கொடுக்குற உன்னை நான் ஸ்ட்ரெந்தன் பண்ணிட்டேன் நீ பலம் அடைஞ்சிட்ட இந்திய ஒன்றிய பலம் அடைஞ்சிச்சுன்னா நீ என்னை கல்லுல போட்டு நெசுக்க மாட்டேன் இதை பேசுறதன் மூலமா ஐயோ இந்தியா வந்து பலமடைந்து விட கூடாதுன்னு தமிழ்நாட்டில இருந்து பேசுறாங்க எங்களுக்கு அது இல்லை இந்த நோக்கம் எங்களுடைய கொள்கைக்கு எதிரானதுதான் எங்களுடைய கொள்கை தனிநாடு கேட்டதுதான் எங்களுடைய கொள்கை அதுக்கு எதிரான குரல் தான் ஆனாலும் இந்தியாவினுடைய ஒருமைப்பாடு பாதிக்கப்படக்கூடாது இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை சிதைந்து போகக்கூடாது ஒரு கட்டமைப்புக்குள்ள இருந்து கொண்டு நாம ஒழுங்கினமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கட்டமைப்புக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்குல்ல அந்த டிசிப்ளின் இப்ப வரைக்கும் மெயின்டைன் பண்றோமே அதனால தானே சார் எந்த மாநிலமும் ரேலி நடத்தாம நாங்க வந்து இந்த தாக்குதல் தீவிரவாத தாக்குதலுக்கு அரசோடு நிற்கிறோம் ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கு ஆனாலும் ரேலியை நடத்திட்டமே எனக்கே ஒரு விமர்சனம் இருக்கு எதுக்கு ஆசிரியர் வீரமணி கொடியேற்றிட்டு போனார்னு சொல்லிட்டு ஆனாலும் இந்த தள்ளாத வயதிலும் அரசுக்கு துணை நிற்க வேண்டும் தீவிரவாதத்துக்கு எதிராக அரசு நிற்குமே ஆனால் அரசுக்கு நாங்கள் நிற்போம்னு சொல்லி கொள்கையை உறுதி கொண்டிருக்கிற இயக்கங்கள் கூட இது தேவையில்லைன்னு சொல்லி இருக்கிற இயக்கங்கள் கூட அணிவகுப்புல நடந்து வர்ற காட்சிகளை நாம பாக்குறோமா இல்லையா இந்திய துணை கண்டத்தில் வேறு எந்த மாநிலம் செய்கிறது நீங்க சொல்லுங்க தமிழ்நாட்டை தவிர வேறு ஒரு மாநில பினராயி விஜயன் போனாரா ஏன் உங்க கூட்டணியில் இருக்கிற சந்திரபாபு நாயுடு போனாரா உங்க மா முதலமைச்சர்கள் போனாங்களா யாருமே போகல அப்போ எங்களுக்கு அந்த கன்சர்ன் இருக்குங்கிறத நாங்க நிரூபிக்கிறோம் நாங்க அதை வெளிப்படுத்துறோம் எங்களுடைய கன்சர்னுக்கு நீங்க ஏதாவது குறைஞ்சபட்சம் ஒரு ரெஸ்பான்ஸாவது பண்ணிருக்கீங்களா ரொம்ப வேண்டாம் குறைஞ்சபட்சம் உங்க ரெஸ்பான்ஸ் என்ன அப்படிங்கறதையாவது எங்களுக்கு தெரியப்படுத்திருக்கீங்களா ஒன்றுமே கிடையாது ஒடுக்குகிற வேலையும் நசுக்குகிற வேலையை மட்டுமே செய்றீங்க அப்படின்னா அப்ப டீம் இந்தியா அப்படிங்கிறது வெறும் பெயரளவில் தான் இருக்கும் இது மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய இடர்பாடு நீங்க மாநிலங்களை ஒரு சேர நடத்தாமல் நீங்க எத்தனை பேரை வைத்தாலும் அது சக்சஸ் ஆகாது இன்னொன்று உங்களிடத்துல தொலைநோக்கு திட்டங்கள்னு எதுவுமே கிடையாது பொருளாதாரத்தை பலப்படுத்துவதற்கான வியூகங்கள்னு எதுவுமே கிடையாது அப்படி பொருளாதாரத்தை பலப்படுத்துற வியூகமா இருந்தா நீங்க முதல்ல என்ன தெரியுமா செய்யணும் மோடிக்கு கைண்ட் அட்வைஸ் என்ன செய்யணும்னா நிர்மலா சீதாராமன் அம்மையார முதல்ல அந்த துறையில இருந்து தூக்கிட்டு வேற ஒரு நல்ல அமைச்சரை போடுங்க அதுதான் நீங்க வந்து இந்திய பொருளாதாரத்துக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும் அதை முதல்ல செஞ்சிருங்க அதன் பிறகு நீங்க டீம் இண்டியா மற்ற விஷயங்கள் எல்லாம் என்ன செய்யறதுன்றத மாநில முதலமைச்சர்களை கூட்டி என்ன பண்ணலாம் மாநிலங்களுடைய கருத்தை கேட்டு நீங்க செய்ய ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு பாலிசி வச்சுக்கிறது அப்படின்றது இல்ல அது வந்து எகெயின்ஸ்ட் மாநில சுயாட்சி நீங்க ஒரு பாலிசி வச்சுக்காதீங்க மாநிலங்களுடைய பாலிசி என்னன்னு கேளுங்க மாநிலத்துல பொருளாதார நிலைமைகள் என்னவாக இருக்குன்னு கேளுங்க அவங்க எந்த அளவுக்கு அதை செம்மைப்படுத்துவதற்கு வியூகங்களை வச்சிருக்காங்கன்னு கேளுங்க அதற்கொப்ப இந்திய ஒன்றியத்தினுடைய பொருளாதார கொள்கைகளை வகுத்துட்டு போங்க இந்திய ஒன்றியத்துக்கான நடவடிக்கைகளை அதன் பொருட்டு நீங்கள் வகுத்தீர்கள் என்று சொன்னால் இந்த டீம் இந்தியான பேர்ல வைக்க தேவையில்லை இந்தியாக்குள்ளேயே ஒரு பெரிய டீம் சக்சஸ்ஃபுல்லா ஃபார்ம் கலந்து கொண்டு பல்வேறு துறையினர் முன்னேற்ற பிரிந்துட்டீங்க ரொம்ப நன்றிங்க நன்றி